பாடகர் SPB இத செய்யாம பாடவே மாட்டார்னு ஒரு இசையமைப்பாளர் ஷேர் பண்ணியிருக்காரு. பாடகர் SP Balasubramaniam அவங்களுக்கு ஒரு அறிமுகமே தேவையில்ல. 40,000க்கும் அதிகமான பாடல்களை பாடி உலகளவுல புகழ்பெற்ற பாடகரா வலம் வந்தாரு. தமிழை தாண்டி தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, மலையாளம் போன்ற மொழி திரைப்படங்கள்லயும் பாடியிருக்காரு. பாடும் நிலான்ட்டு ரசிகர்களால் அழைக்கப்பட்ட இவரு 16 இந்திய மொழிகள்ல பாடியிருக்காரு. இளையராஜால ஆரம்பிச்சு இப்ப இருக்க இளம் இசையமைப்பாளர் வரைக்கும் எல்லாருடைய இசையிலுமே பாடியிருக்காரு. ஆனா இப்போ அவரு நம்ம கூட இல்ல அப்படின்றது பெரிய வருத்தமா தான் இருக்கு. ரீசெண்டா இளம் இசையமைப்பாளர் நிவாஸ் கே பிரசன்னா ஒரு பேட்டியில பாடகர் SPBயை பத்தி பேசியிருக்காரு. அதுல அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் பாட வரும்போது எப்பயுமே 3 நிறங்கள்ல பேனாக்களை வச்சிருப்பாரு. எங்க எப்படி பாடணும் அப்படின்றத கலர் பெண்ணை வச்சு அவருக்கேத்த மாதிரி மார்க் பண்ணிப்பாரு. அதே மாதிரி அவர் பாடும் படத்துல யாரெல்லாம் நடிக்கிறாங்க, நாயகன் நாயகி யார் அப்படின்றதையும் தெரிஞ்சுப்பாரு. தெரிஞ்சுக்கிட்டு தான் பாடுவாரு அப்படின்றத நிவாஸ் சொல்லியிருக்காரு.